வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. வேத புத்தகத்தில் வருகின்ற வேத கதாபாத்திரங்கள் இன்றும் நமக்கு பல ஆவிக்குரிய உண்மைகளை வழங்கி கொண்டிருக்கின்றன. லெந்துகால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா. இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களில் இவரை குறித்து எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. இரண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலும் எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது என வாசிக்கின்றோம். இவரை குறித்து இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரங்களிலே பார்க்க முடியும். நான்கு ஆவிக்குரிய பண்புகளை இவருடைய வாழ்க்கையில் இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவது, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தார். தேவன் அருவருக்கும் காரியங்களை தன் வாழ்விலிருந்து அகற்றினார். சுற்றியிருந்த சகல அசுத்தங்களையும் முற்றிலுமாக அப்புறப்படுத்தினார். மற்ற ஜனங்களும் தேவனின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டினார், தூண்டிவிட்டார், உற்சாகப்படுத்தினார். இரண்டாவதாக, கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் இருந்தார். தன் விசுவாச வாழ்க்கையிலே உறுதியாக இருந்தார். ஏன் பின்வாங்குகிறோம்? விசுவாச குறைவு, தேவன் பேரில் வைத்திருக்கும் அன்பில் குறைவு. நம்மை அறியாமலேயே ஆண்டவரை விட்டு தூரமாகிவிட வாய்ப்புகள் உண்டு. பின்வாங்குதலின் அடையாளங்கள் என்ன? ஜெபிக்க, வேதம் வாசிக்க மற்றும் ஆவிக்குரிய கூட்டங்களில் கலந்து கொள்ள விருப்பம் இல்லாமை. மூன்றாவதாக, கர்த்தரையே சார்ந்திருந்தார். எதிரியின் மூலமாக பிரச்சனை வந்தபோது உடனே ஆலயத்திற்கு வருகிறார். தன் படைகளையோ தன் பலத்தையோ நம்பாமல் தேவனிடத்தில் ஜெபிக்கிறார். எசேக்கியா உங்களை காப்பாற்ற மாட்டான் என எதிரிகள் தன் ஜனங்களிடம் சொன்னபோது எசேக்கியா உடனே ஆலயத்திற்கு ஓடி வருகிறார். தன் வெற்றி, தன் எதிர்காலம் கடவுளையே சார்ந்திருக்கிறது என முற்றிலுமாய் நம்பினார். நான்காவதாக, கர்த்தரின் கற்பனைகளை முழு இருதயத்தோடு கை கொண்டு நடந்தார். ஆண்டவருடைய கட்டளைப்படி பஸ்கா பண்டிகையை ஆசரிக்க ஆயத்தங்கள் செய்தார். எல்லா வேலைகளையும் தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான் என வேதம் கூறுகின்றது.
அன்பானவர்களே, இந்த எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கை நமக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அன்பானவர்களே, நமக்கும் அப்படியே கர்த்தர் செய்வார் எசேக்கியாவைப் போல வாழும் பொழுது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.